ஓ மகா கணபதி நமக ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் நம்ம இந்த வீடியோ மூலயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான மாசி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம் குறிப்பா இந்த வீடியோ ஆனது பார்த்தீங்க அப்படின்னாக்கா மிதுன ராசிக்கான வீடியோ இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது ராசிக்கு எட்டாம் இடத்துல வீட்டு அதாவது வருகின்ற மாசி மாதம் ஏழாம் தேதி வரையிலுமே ராசிக்கு எட்டாம் இடத்துல தான் இருக்கிறார் அதுக்கு பிறகு ஒன்பதாம் இடத்துக்கு வர இருக்கிறார் அப்போ உங்களோட ராசிநாதன் எட்டாம் இடத்துக்கு மறைந்திருக்காரு இது யோகமான ஒரு அமைப்பு தானா அப்படின்னாக்கா இந்த மூணு ஆறு எட்டு பதி பதினோராம் இடங்கள்ல இந்த உங்களோட ராசிநாதன் புதன் பகவான் மறைந்திருக்கிறது விசேஷமான ஒன்றுதான் எட்டாம் இடத்தில் குரு புதன் பகவான் இருக்கும் காலகட்டத்தில் அழியா சொத்துகளும் அரசாங்கத்தினால ஆதாயங்களும் பெறக்கூடிய அமைப்புகள் உருவாங்க அப்ப எட்டாம் இடத்துல மறைந்திருக்கார் அப்படின்றது மட்டும் நீங்க யோசிக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது அதுவும் குறிப்பா பார்த்தீங்கன்னா மாசி மாதம் ஏழாம் தேதி வரல தான் இருக்கார் அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பயிற்சியாக போகிறார் புதன் பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிடுவார் இந்த அமைப்புகள் பார்க்கும் போது உங்களோட ராசிநாதன் வலிமை பெற்ற ஒரு மாதமாக தான் இந்த மாதம் இருந்துட்டு விதிங்க அப்ப இந்த மாத காலகட்டத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல்கள் ஏற்படுத்தி விதிங்க உண்மையிலுமே சொல்ல வரணும் அப்படின்னாக்கா எனக்கு தெரிஞ்சளவு கடந்த கால நிகழ்வுகளை எண்ணி பார்க்கும் போது கடந்த இரண்டரை வருட காலகட்டமானது குடும்பத்தில் பல்வேறுபட்ட பட்ட கஷ்டங்களை சந்திச்சிட்டீங்க விதிங்க எனக்கு த என்னோடய கணிப்பில் கடந்த ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி வரலுமே கடந்த இரண்டரை வருட காலகட்டங்கள் அஷ்டமச்சனியின் தாக்கத்துல இந்த மிதன ராசிக்காரர்கள் மாட்டிட்டு இருந்தீங்க இந்த அஷ்டமச்சனி காலகட்டத்தில் குடும்பத்துல கஷ்டம் நஷ்டம் வம்பு வழக்கு சண்டை சச்சரவு கோர்ட்டு கேஸ் வழக்குகளை சந்திக்கணுன்றது உங்க ஜாதகம் எழுதப்பட்ட விதிங்க வண்டி வாகன தடைகள் ஏற்படணும் பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படணும் கடன்கள் சந்திக்கணும் உற்றார் உறவினரை புகைமை பாராட்டணும் குடும்பத்தை விட்டு பிரிந்து வாழணும் கணவன் மனைவிடையே ஒற்றுமை குறைவுகள் ஏற்பட்டு அதுல பிரிவுகள் ஏற்படணும் கணவன் மனை உறவுகள் டைவர்ஸ்கேஷன் நோக்கி கூட போகணுன்ற விதிங்க ஒரு சில ஜாதகங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு சில நபர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் இருபதோடையே அஷ்டம சனியானது விலகி போயிடுச்சுங்க அப்போ இந்த நேர காலகட்டத்தில் இந்த மாசி மாத காலகட்டத்துல பாத்தீங்கன்னாக்கா அஷ்டமச்சனி விலகி ஒன்பதாம் இடத்துக்கு சனி பகவான் பெற்ற இருக்கிறனால உங்களுக்கு இதுக்கு முன்பாக தொழில் ரீதியான தடைகள் ஏற்பட்ட நபர்களா கடந்த மூன்று வருட காலம் இருந்திருக்கும் அந்த தொழில் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு ஏற்படக்கூடிய மாதமா இந்த மாதம் இருந்துட்டு இருக்குன்றிருக்கீங்க அப்ப தொழில் எனக்கு நிரந்தரமான உத்தியோகம் இல்லையே எனக்குன்ற ஒரு உத்தியோகம் வேணும் அப்படின்னு காத்திருக்கக்கூடிய எந்த ஒரு மக மிதனராசிக்காரர்களா இருந்தாலும் இந்த மாத காலகட்டத்தில் உங்களுக்குன்ற ஒரு நிரந்தரமான உத்தியோகம் பெறக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு காலகட்டம்னா இந்த மாத காலகட்டம் மட்டும் தெளிவுபடுத்த அதே வேளையில் பாத்தீங்கன்னாக்கா இந்த மாத காலகட்டமானது ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான் உட்கார்ந்துருக்கார் ராசிக்கு மூணாம் அதிபதியும் சேர்ந்து உட்காந்துருக்கார் மூணு ஒன்பதாம் அதிபதியும் ஒரு இடத்துல சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டத்துல கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட துறை எழுத்துத்துறை பத்திரப்பதிவுத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு சில பதவி உயர்வுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு உங்களோட பேர் புகழ் கௌரவம் அந்தஸ்து புகழ் உருவாகக்கூடிய காலகட்டங்கள் உருவாகிட்டு விதிங்க அதனால் இந்த மிதன ராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான் சூரிய பகவான் இணைந்து இருக்கிறதுனால இந்த மாத காலகட்டம் உங்களுக்கு அழியா சொத்துகளும் அழியா புகழ்களும் உருவாகக்கூடிய காலகட்டமாக இருந்துட்டு இருக்கோம் அப்படின்றீங்க அது மட்டும் போதாது உங்களோட ராசிக்கு பதினோராம் இடத்தில் உங்க ராசிக்கு ஏழாம் அதிபதி உட்காந்துருக்காருங்க அப்ப பதினோராம் இடத்துல இந்த குரு பகவான் உட்கார்ந்து கூடிய காலகட்டத்துல பாத்தீங்கன்னாக்கா லாபஸ்தானத்தில் குரு பகவான் உட்கார்ந்து அப்ப லாபாதிபதினு சொல்லக்கூடிய கிரகமாகவும் லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தை பார்க்கக்கூடிய அமைப்புகள் செவ்வாய் பகவான் உங்க ராசிக்கு எட்டாம் இடத்திலிருந்து நான்காம் வாரியாக பதினோராம் இடத்தை பார்க்குறார் அந்த பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை பார்க்கறதுனால இந்த மாத காலகட்டங்கள் உங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டங்கள் ஒருவேளை சொந்த தொழில் செய்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா வரவுகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும் தொழில் வளர்ச்சி பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும் திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் பண உறவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீண்டு வரக்கூடிய காலகட்டம் விதிங்க சார் என்ன சார் சொல்றீங்க கடந்த ரெண்டு வருஷ காலமாக பார்த்தீங்கன்னாக்கா கையில் உள்ள பணத்தெல்லாம் இழந்துட்டு வெறுமனையை உட்காந்துருக்க மாதிரியான அமைப்புகள் இருந்துட்டு இருக்கு திடீர் அதிர்ஷ்டம் திடீர் பணம் வரும்னு சொல்ல வரீங்களேனாக்கா கண்டிப்பாக இந்த மாத காலகட்டமானது லாபஸ்தானத்தில் குருபவான் உட்காந்துருக்கார் வரைகின்ற ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி வரலும் அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி வரலும் நீங்கள் உங்களோட தொழில் வளர்ச்சி மூலியமாக லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு மட்டும் தெளிவுபடுத்த விரும்புகிறேங்க அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட ராசிக்கு பதினோராம் இடத்திலிருந்து அவர் பார்க்கக்கூடிய இடம் மூன்றாம் இடத்தை பார்க்கிறார் மூன்றாம் இடம் இளைய சகோதரத்தை குறிக்கக்கூடிய இடங்க அப்போ உங்களோட இளைய சகோதரத்தினால இந்த மாத காலகட்டம் ஆதாயங்கள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும் உங்களோட இளைய சகோதரத்துக்கும் உங்களுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா மன சந்தோஷத்துக்கான ஒரு காலகட்டம் உருவாகும் தெரிவித்தீங்க எந்த ஒரு காரியம் செய்தாலும் உங்களோட இளைய சகோதரத்தை பக்கத்தில் வச்சுட்டு செய்தீங்க அப்படின்னாக்கா அவர்களால் உங்களுக்கு ஆதாயங்கள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும் அதேபோல் மூன்றாம் இடமானது முயற்சி ஸ்தானம் அப்படின்னால இதுக்கு முன்பாக நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே கடந்த ஒரு இரண்டு இரண்டை வருட காலகட்டமாக தடைகள் ஏற்பட்டு போய் கொண்டிருக்கிறீங்க அப்போ தடையில் இருந்தக்கூடிய இந்த மிதன ராசிக்காரர்களுக்கு முயற்சி ஸ்தானத்தை குருபவான் பார்க்கறனால இந்த மாத காலகட்டத்திலேருந்து எந்த முயற்சிகள் எடுத்தாலும் அது ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டமாக இருக்குமோ தவிர தளர்ச்சிக்கான காலகட்டங்கள் கிடையாது அதுவும் முக்கியமாக இந்த சினிமா துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பேர் புகழ் கௌரவம் அந்தஸ்து புகழ் உருவாகக்கூடிய காலகட்டம் உருவாகும் ஐந்தாம் இடத்தை குரு பகவான் இருக்கார் இந்த மிதன ராசிக்காரர்களுக்கு கடந்த கால நிகழ்வுகளை கடந்த ரெண்டரை வருட காலமாக போகாத கோயில் கிடையாது வழங்காத தெய்வம் கிடையாது சார் எங்களுக்கு திருமணமாகி நாலஞ்சு வருடம் ஆகிப்போச்சு ஆனால் குழந்தை பேரே அமையல அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மிதன ராசிக்காரர்களுக்கு தெளிவாக சொல்ல வரேன் குழந்தை பாக்கியம் இந்த மாத காலங்களில் கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு இது இந்த மாதத்துலேருந்து ஏப்ரல் முப்பதாம் தேதி வரலும் இருந்துகிட்டு இருக்குங்க ஏன்னா பதினோராம் இடத்துல இந்த குரு உட்கார்ந்து உட்காந்து ஐந்தாம் இடத்தை பார்க்கப்படுறதுனால நேர்கதியில் எதுவும் பார்க்கப்படுறதுனால வரின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதிக்குள்ளார மிதனராசி அன்பர்களுக்கு குழந்தை பேர் பெற்ற குழந்தை பேர் தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் பிரகாஷமாக இருந்துட்டு இருந்ததை பார்க்க முடியுது அடுத்த ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்க இருக்கிறார் அது சொந்த வீட்டை குரு பகவான் பார்க்க இருக்கிறாருங்க ஏழாம் இடம் கலசர் சான்னு சொல்லக்கூடிய அமைப்புங்க வெகு நாட்களாக பார்த்தீங்கனாக்கா திருமணமாக ஆகலை எனக்கு திருமணம் நடக்குமோ நடக்காதோ தெரியல அப்படின்னு ஏங்கி தவிக்கக்கூடிய எந்த நபர்களாக இருந்தாலும் இந்த மாத காலகட்டமானது உங்களுக்கு திருமணம் நிச்சயிக்கப்படக்கூடிய அமைப்புகள் உருவாகும் வருகின்ற ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதிக்குள்ளார உங்களுக்கு திருமண யோகத்துக்கான ஒரு காலகட்டமாக இருந்துட்டு இருக்கின்றீங்க அப்போ வயது வந்த நபர்கள் யாராக இருந்தாலும் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் முப்பதுக்குள்ளார ஒரு உகந்த காலகட்டமாக இருக்கு திருமணத்தை முயற்சிக்கணும்னா கண்டிப்பாக முயற்சிக்குங்க அடுத்ததா பார்த்தீங்கன்னாக்கா தொழில் ஸ்தானத்தில் ராகு பகவான் இதுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னாக்கா தொழிலில் முடக்கங்கள் தொழிலில் தடைகள் ஏற்பட்டிருக்கும் குருவும் ராகுவும் சேர்ந்ததனால குரு சண்டால வரவுக்கு மீறிய செலவுகளும் கடன்களும் சந்திச்சிருக்கும் ஆனா இந்த மாத காலகட்டத்தில் இந்த ராகு பவன் தனித்து நிக்கிறார் நீர் ராசியில் நிக்கிறாரு அப்போ இந்த ராசிக்காரர்கள் இந்த ட்ரேடிங் பிஸ்னஸ்ஸு ஷேர் மார்க்கெட்டிங் இன்வெஸ்ட்மெண்ட்டு இதை மாதிரியான தொழில்கள் ஏதாவது செய்கிறீங்க அப்படின்னாக்கா இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு வருமானங்கள் பார்க்குறீங்கனாக்கா அதில் ஒரு வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டங்களாக இந்த மாதம் இருந்துட்டு இருக்கதை பார்க்க முடியுதுங்க அப்போ ட்ரேடிங்கில் அது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்கிறேனாக்கா உங்களோட சுய ஜாதத்தை பார்க்காம தயவுசெய்து நீங்கள் சொல்லக்கூடாது சுய ஜாதத்தை பார்த்துட்டு தான் செய்யணும் சுய ஜாதத்தை பார்க்காத செய்திங்கன்னா தடைகள் ஏற்பட்டால் ஒன்றும் பண்ண முடியாது ஏன்னா கோச்சார் ரீதியான பலன்கள் ஒரு முப்பத்தஞ்சு தான் உங்களோட சுயஜாதம் தான் மீதமுள்ள அறுபத்தஞ்சு பர்சன்ட் பலன்கள் தெரியும் அதனால் எனக்கு தெரிஞ்சாலும் மிதன ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் இந்த நேரத்தில் தொழில் வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டம் உருவாயிடுச்சுங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் வரலும் தொழிலுக்கான ஒரு உகந்த காலகட்டங்கள் எது செய்தாலும் அது தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம்னு நினைச்சதை சாதனைக்கான ஒரு கால க கலங்களாக இருந்துகிட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க அதனால மிதன ராசிக்காரர்களுக்கு எதுவும் கவலை கொள்ள வேண்டிய அவசியங்கள் கிடைக்கும் கிடையாது இந்த சனி பகவானோட அமைப்பு பார்த்தீங்கன்னாக்கா ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் உட்காந்துருக்கார் உங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு போகிறதுனால கடந்த ரெண்டு வருட காலமாக இந்த சனி பகவான் எந்த விதத்தில் பல பல பிரச்சனைகள் கொடுத்தாரோ அதே அளவுகளுக்கு வருமானத்தையும் பெருகி தரக்கூடிய அளவுகளுக்கு இதே சனி பகவான் உங்களுக்கு காத்துட்ருக்கார் அதனால் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் தெளிவான முயற்சிகள் எடுங்க எந்த விதத்தையும் தடைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது குடும்பத்தில் ஒரு மன நிம்மதி மன சந்தோஷத்துக்கான ஒரு காலகட்டமாக இருக்கு ராசிக்கு நான்காம் இடத்துல குரு கேது பகவான் இருக்கிறனால அழியா சொத்துக்கள் சொத்து பூர்வபுணியை வித்துட்டு அதுக்கு தகுந்த மாற்றான ஒரு இடங்கள் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும் நான்காம் இடத்தில் கேது பகவான் இருக்கக்கூடிய இந்த மாத காலகட்டத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் என்ன உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த நேர காலங்களில் அழியா சொத்துகள் ஏற்படணும் வீடு மலை ஆசல் வாங்கணும் வீடு மலை ஆசல் கட்டணுன்ற மாதிரியான ஒரு அமைப்புகள் இருந்துட்டு அது மாதிரியான வாய்ப்புகள் இருந்தாலும் முயற்சி எடுக்கிறது உங்களோட அருமையின் திறமை அப்படின்ற விதிங்க அதனால இந்த மாசி மாத கிரகங்களை அறையும் போது உங்களுக்கு மிதன ராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு வளர்ச்சி நிறைந்த காலகட்டமாக இருக்கு எந்த அளவுக்கு முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வளர்ச்சிகள் பெறும் சுருக்கமாக சொல்லணுன்னாக்கா திருமணமாகாத நபர்கள் திருமண வாய்ப்புகளும் குழந்தை நபர்கள் குழந்தை பெற வாய்ப்புகளும் தொழிலில் தடை ஏற்படக்கூடிய நபர்கள் தொழில் அபிவிருத்தி பெறக்கூடிய காலகட்டமும் தனியார் துறையில் வேலை ராசி கூடிய நபர்களுக்கு உங்களுக்குன்ற ஒரு அங்கீகாரம் பெறக்கூடிய அமைப்புகளும் அரசாங்கத்தில் உத்தியோகம் பார்க்கக்கூடிய நபர்களுக்கும் உங்களுக்கு பேர் புகழ் கௌரவம் அந்தஸ்து புகழ் உருவாக்குறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இருந்து கொண்டிருவீங்க திருமணமாகாத நபர்களுக்கு பதினோராம் இடத்தில் குரு போன்றால் திருமண வாய்ப்புகள் வீட்டின் வாயில் கதை தட்டக்கூடிய நேரமாக இருந்துட்டுருக்கு எந்த அளவுக்கு முயற்சிகள் எடுத்து நடத்துறீங்களோ அந்தளவுக்கு இந்த மாத காலகட்டம் வளர்ச்சி புகுந்த ஒரு காலகட்டமாக இருக்கும் முயற்சி எடுத்து பாருங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க நன்றி வணக்கம்